வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் பெரியாரிஸ்டுக்கும் பெரியாரிஸ்டுக்கும் சண்டை அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். 2 நாளாக கோபி நயினார் அறம் என்ற படத்தை இயக்கிய இயக்குனரான கோபி நயினாரை பற்றி தான் சமூக வலைதளத்தில் பரபரப்பாக பேசப்படுது. இவர் தற்போதைய திராவிட மாடல் அரசு திக குரூப்பு பட்டியலின சமூக மக்களுக்கு துரோகம் இழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அறம் திரைப்படத்திற்காக திராவிட இயக்கம் தனக்கு வழங்கிய ஈவே ராமசாமியோட விருதை வந்து திருப்பி கொடுத்தார். அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதில் எனக்கு என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்னா, நேற்றே நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். நேற்று ரொம்ப பிஸியாக இருந்ததுனால வீடியோ போட முடியல. நான் நேற்றுலேருந்தே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எதுக்காக அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து மதிவதனையை வெளுத்து கட்டுறாங்க. அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொன்று, இந்த கோபி நயினார் ஈவே ராமசாமி விருதை திருப்பி கொடுத்ததை விட ஈவே ராமசாமி சிலை இருக்குல்ல, அந்த விருது, அதை கீழே தரையில் போட்டு சுக்கு நூறாக உடச்சிருந்தாரு அப்படின்னா நான் இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுருவேன். கூடிய சீக்கிரமே அதுவும் நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மதிவதனியை பற்றி தான் இந்த காணொலியில் நான் பார்க்க போகிறேன், நான் பேச போகிறேங்க. இந்த மதிவதனி எப்படின்னா, மேடை ஏறி மைக்கை பிடிச்சா அரைச்ச மாவை அரைப்போமா அப்படின்ற மாதிரி பேசின பாயிண்ட்டே திருப்பி திருப்பி பேசுவாங்க. உதாரணமாக நம்ம தொல் திருமாவளவன் பேசுவார்ல, கோட்ஸே காந்தியை சுட்டான், பார்ப்பனியம் சமூக நீதி அப்படின்னு சொல்லி பேசுவார்ல, அதே டயலாகை தான் இந்த மதிவதனியும் பேசும். மதிவதனி தினந்தோறும் மேடையில் ஏறி பேசும்போதெல்லாம் சலிக்காமல் சொல்கிற வார்த்தை என்னென்னா, கோட்ஸே காந்தியை சுட்டான், கோட்ஸே காந்தியை சுட்டான். அப்புறம் மதிவதனிக்கே ஒரு நாள் தோணிச்சு போல் இருக்கு, நான் ஏன் கோட்ஸேவை பற்றி டெய்லி சொல்கிறேன், அதாவது காந்தியை வந்து கோட்ஸே சுட்டான் அப்படின்னு நான் ஏன் டெய்லி சொல்கிறேன் அப்படின்னா, நான் தொடர்ந்து அதை சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா சங்கிகள்லாம் சேர்ந்து காந்தி கொரோனா வந்து செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த சங்கிகள்லாம் மாற்றிடுவாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அடாடாடாடாடாடாடாடா, எப்பேற்பட்ட விளக்கம். திருப்பியும் சொல்கிறேன் பாருங்க, நான் ஏன் தினந்தோறும் மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னது கோட்ஸேன்னு சொல்லி உங்களுக்கு மேடையில் டெய்லி சொல்கிறேன்னா, நான் அப்படி டெய்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்தலைன்னா சங்கிகள்லாம் சேர்ந்து காந்தி கொரோனாவில் செத்து போயிட்டாரு அல்லது கொசு கடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி மாற்றிடுவாங்க அப்படின்னு மதிவதனி பேசுது. மதிவதனி அப்படிங்கிற கூமுட்டை பேசுது. இந்த கூமுட்டைக்கு பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூட்டியிருக்காங்க. ஈவே ராமசாமியே ஒரு கூமுட்டை, சீனியர் கூமுட்டை, மதிவதனி ஒரு ஜூனியர் கூமுட்டை. சரி, அடுத்ததாக இந்த மதிவதனி ஒரு பிஜேபி நிர்வாகிகிட்ட பேசும்போது எப்படி பேசுனாங்கன்னா, துரோணாச்சாரியார் என்கிற பார்ப்பனர் அவர் வந்து தன்னுடைய சீடரான ஏகலைவன் கிட்ட வந்து கட்டவரலை வந்து வெட்டி வாங்கிட்டாரு. ஏன்னா ஏகலைவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்றதுனால ஏகலைவனோட கட்டவரலை வெட்டி வாங்கிட்டாரு, இதுக்கு பேர் தான் பார்ப்பனிய புத்தி அப்படின்னு இவங்க பேசுனாங்க. அந்த பிஜேபி நிர்வாகிக்கு பதிலடி கொடுக்க தெரில. அவர் கூமுட்டை மாதிரி பக்கத்தில் சைலண்ட்டாக உட்காந்துருந்தார், அவரால் பதில் பேச முடியல. இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்னென்னா, மதிவதனை பார்த்து என்னுடைய கேள்வி என்னென்னா, துரோணாச்சாரியாராவது ஏகலைவன் அப்படிங்கிற ஒரே ஒரு நபரோட கட்டவரலை தான் வாங்கினார். ஆனால் தாஜ்மஹால் இருக்கு இல்லையா, தாஜ்மஹால் ஷாஜகானால் கட்டப்பட்ட தாஜ்மஹால் இருக்கு இல்லையா, இந்த தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்பட்டதும் அதை கட்டி முடித்த அத்தனை பணியாளர்களுடைய கட்டை விரலும் வெட்டப்பட்டது அப்படிங்கிறது மதிவதனிக்கு தெரியுமா? ஷாஜகான் வந்து 22,000 பணியாளர்களோட கட்டை விரலை வெட்டினாரு அப்படின்னு திகாவோ திமுகவோ மதிவதனியோ பேசுனா திமுகவுக்கு முஸ்லீம்கள் ஓட்டு கிடைக்காதே. அதனால் மதிவதனுக்கு என்னுடைய சார்பில் நான் என்ன ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்னா, துரோணாச்சாரியாராவது ஏகலைவனோட கட்டவரலை மட்டும்தான் வெட்டி வாங்கினார். ஆனால் ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்பட்டதும் அதை கட்டி முடித்த 22,000 பணியாளர்களுடைய கட்டவரலையும் வெட்டிட்டார். இதில் ஷாஜகான் கொடூரமானவரா அல்லது துரோணாச்சாரியார் கொடூரமானவரா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இன்னொரு முக்கியமான விளக்கத்தையும் நான் கொடுக்க விரும்புகிறேன். துரோணாச்சாரியார் ஏகலைவனோட கட்டவரலை வெட்டி வாங்கினதுனால இதுதான் பார்ப்பனிய புத்தி, பார்ப்பனிய புத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர்கள்லாம் விஷம் பிடிச்சவங்க அப்படின்னு மதிவதனி மட்டும் கிடையாது, பெரும்பாலான விசிகா, திக, திமுகலாம் பேசுகிறாங்க. இந்த இடத்துல துரோணாச்சாரியார் பற்றி என்னுடைய விளக்கத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். துரோணாச்சாரியாருக்கு தேசப்பற்று ரொம்ப அதிகங்க.
அவருக்கு அஸ்தினாபுரத்தின் மீது அளப்பரிய ஒரு பற்று இருந்திருக்கு, தேசப்பற்று இருந்திருக்கு. தன்னுடைய அஸ்தினாபுரத்து மாணவர்களான பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இவர் வந்து பாடம் கற்பிச்சிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் மகத நாட்டை சேர்ந்த ஏகலைவன் திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிருந்து பாடம் கற்றுக்கிறான். திருப்பி சொல்கிறேன், மகத நாடு அப்படிங்கிறது அன்னைக்கு மகத நாடு, இன்னைக்கு பீகார். அது மகத நாட்டை சேர்ந்த ஏகலைவன் திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிருந்து பாடம் கற்றுக்கிறான். அப்போ தன்னுடைய போர் வித்தைகள், தன்னுடைய நாட்டுக்கு சொந்தமான தற்காப்பு கலை போர் வித்தைகள்லாம் அயல் நாட்டுக்காரன் கற்றுக்கிறானே, இது வந்து நம்முடைய தேசத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு, ஒரு தேசப்பற்றோடு தான் துரோணாச்சாரியார் ஏகலைவன் கிட்டேருந்து கட்டை விரலை வெட்டி வாங்கியிருக்காரு. காணிக்கையாக, குரு காணிக்கையாக வெட்டி வாங்கியிருக்காரு, குரு தட்சணையாக. அதே போல் ப்ரூஸ்லி எடுத்துக்கோங்க. இந்த ப்ரூஸ்லியை அவங்க நாட்டுக்காரங்களே விஷம் வச்சு கொலை பண்ணிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, தற்காப்பு கலையை மற்ற நாட்டுக்காரங்களுக்கு ப்ரூஸ்லி சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணார். நம் நாட்டுக்கு சொந்தமான தற்காப்பு கலையை அயல் நாட்டுக்காரங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தேசப்பற்றோடு தான் ப்ரூஸ்லிக்கு விஷம் வச்சு கொலை பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது துரோணாச்சாரியார் தேசப்பற்றோடு ஏகலைவன் கிட்டேருந்து கட்டை விரலை வெட்டி வாங்கியிருக்காரு. உண்மையிலேயே ஏகலைவன் நல்லவனாக இருந்தால் ஏன் ஒளிஞ்சிருந்து பாடம் கற்றுக்கணும்? நேரடியாக போய் துரோணாச்சாரியார்கிட்ட போயிட்டு, நான் வந்து உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், உங்களோட சிஷ்யனாக இருக்க விரும்புகிறேன், எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு நேரடியாக கேட்டிருக்கலாமே. ஏன் திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிருந்து கற்றுக்கணும்? ஏன்னா திருட்டுத்தனமாக ஒளிஞ்சிருந்து கற்றுக்கிட்டு அந்த போர் வித்தையை வந்து மகத நாட்டுக்காக பயன்படுத்த முயற்சிக்கும் போது தான் அதை வந்து தடுக்கிற நோக்கத்தில் துரோணாச்சாரியார் கட்டை விரலை வெட்டி வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத கூமுட்டையான மதிவதனிக்கு நான் விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மதிவதனி வந்து தொடர்ந்து கூமுட்டைத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் மதிவதனியை திட்டினா அது எடுபடாது. அவங்க குரூப்பை சேர்ந்த பெரியாரிஸ்டுகளே இன்னைக்கு மதிவதனியை ரவுண்டு கட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சீக்கிரமாக அழிஞ்சு போங்க. அப்போ தான் இந்த நாடு உருப்படும். பெரியாரிஸ்டுகள் மட்டும் போலி கிடையாதுங்க, பெரியாரே ஒரு போலி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.